நம்ம நேசிக்கிற, நம்ம விரும்புகிற நிறைய பேரிடத்துல நம்ம நிறைய பேர் எதை சொல்றதுக்கு தயங்குறது இல்லை அப்படின்னு சொன்னா, யாருமே அவ்வளவு சாரி வந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்கவே மாட்டாங்க, லைஃப்ல கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்கள்ட்ட நம்ம சாரி கேட்போம் பாருங்களேன், ஆயிரம் சாரி கேட்போம். Sorry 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 sorry, மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, காலைல வேணா விளட்டுமா. அவங்க அவங்கள திருப்தி ஆகிறதுக்கு, அவங்க கோபத்தை விட்டு மாறுறதுக்கு, ஒரு ஒரு நமக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு வந்து இந்த ஒரு பிறந்த நாள் வந்துச்சுன்னா நிறைய பேர் உட்கார்ந்து கற்பனை போடுவாங்க. என்ன போடுவாங்க அப்படின்னா, அவனுக்கு என்ன பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும், யாரோ யாரோ வேணா இருக்கலாம், அம்மா அப்பா கூட இருக்கலாம், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன அவங்கள்ட்ட இல்லை, என்ன அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி யோசிச்சு யோசிச்சு திங்க் பண்ணி அவங்களுடைய அவங்களுக்கு எது கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்களோ, யாருமே கொடுக்காத, இன்னும் அவங்க யூஸ் பண்ணிராத, அவங்க ரொம்ப நாள் அதை வச்சிருக்கிறது மாதிரி, நினைவா வச்சிருக்கிறது மாதிரி ஒரு ஸ்பெஷலா ஒன்று கொடுக்கணும்னு நம்ம நிறைய பேருடைய மனசு நினைக்கும். ஆனா இன்றைக்கு அந்த மனிதனுடைய அன்பு நிரந்தரமா இருக்க போறதில்லை. அதை எப்படி திருப்புங்கன்னா அப்படியே கர்த்தர் பக்கமா திருப்பி, ஆண்டவரே நான் உமக்காக ஒன்று செய்யணும், நான் உங்களுக்கு ஒன்று செய்யணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஸோ யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களை தேடி இருக்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை பேசியிருக்க மாட்டாங்க. ஆகார் யெகோவா ஈரே நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஆபிரகாம் யெகோவா ஈரே அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறார். நீங்க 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 நீங்க. அதனால இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் தீர்மானம், இந்த யூத் மீட்டிங்ல ஆண்டவர் ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசுறாரு. யாரும் தேடாத நேரத்திலே, யாரும் யாருக்கும் நான் சொல்லாத வார்த்தையை, யாருக்கும் நான் இப்படி பண்ணிராத ஒரு வார்த்தையை என் ஆண்டவருக்காக செய்வேன்னு நினைச்சு நீங்க செய்யுங்க. அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன். சொல்லுங்க எல்லாருமே ஹல்லேலூயா. நீங்க வித்தியாசமா தெரியணும், நீங்க வித்தியாசமா தெரியணும், நீங்க வித்தியாசமா தெரியணும். நீங்க அவருடைய பார்வைக்கு ஸ்பெஷலா நீங்க தெரியணும். நீங்க ஒரு எல்லாரும் எல்லாரும் மாதிரி நீங்க இல்லைன்றதை நீங்க நிரூபிச்சிடணும். வேதத்துல ஒவ்வொரு கேரக்டரையும் எடுத்து பாருங்க. அவங்க ஒவ்வொரு கேரக்டரும் எப்படி இருந்தாங்கன்னா, அவங்க அண்ணன் தம்பி மாதிரி இல்லை, அவங்கள சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை, அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாங்க. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சகோதரர்களெல்லாம் மிலிட்டரிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இவன் தன்னுடைய தகப்பனாருடைய கொஞ்சம் ஆடுகளை கொண்டு போய் விட்டுட்டு கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறாருன்னு தன்னுடைய கிட்டாரை எடுத்து வச்சு வாசிச்சு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, சிங் சிங் சிங்கத்தை கொன்னதை கரடியை கொன்னதை கூட அம்மா அப்பா கூட ஷேர் பண்ணவே இல்லை பாருங்களேன். ஸோ எந்த அளவுக்கு அவன் ஒரு ஸ்பிரிச்சுவல் மேன், அவனுக்குள்ள பெருமை வரவே இல்லை. அவன் அவன் செஞ்சான்றதை கொண்டு போய் உண்மையிலே நமக்குள்ள அந்த பெருமை எல்லாம் வராது. நீங்க ஆண்டவரோட உண்மையா நடக்கிறவங்க வந்து அந்த மாதிரி தெளிந்த நீரோடையா தான் இருப்பாங்க. நம்மளா இருந்தா சிங்கத்தை கொண்டதை கரடியை கொண்டதை வால்போஸ்ட் அடிச்சு ஓட்டிருப்போம் கண்டிப்பா. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. சிங்க அந்த வயசுல சிங்கத்தையும் கரடியையும் யாருக்கும் தெரியாம, கண்டிப்பா சொல்றேன், நம்ம உயிரோடு இருக்கும்போது ஃபைட் பண்ணுவோம், முடிச்சதுக்கு அப்புறம் செத்துட்டு செல்ஃபி எடுத்து வச்சிருப்போம்.
எங்க இன்ஸ்டாகிராம்ல பறக்கும், அப்படியே ஃபேஸ்புக்ல பறக்கும். என்ன தெரியுமா? ஏய் பாரா, தாடையெல்லாம் தூக்கி தூக்கி காமிச்சு, கரடி நான் தான் ஃபைட் பண்ணேன் கொன்னேன். ம் அவனுக்கு அந்த மாதிரி அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய தகப்பனார் தாயாருக்கு தெரியாது, தன்னை விரோ விரோதிச்ச வந்து அண்ணன் தம்பி கூட தெரியாது. சில நேரத்தில் நம்முடைய ஆண்டவரோட உள்ள ஐக்கியத்தை வந்து யாருக்கும் நம்ம எடுத்து டெலிபரேட்டா காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். ஏற்ற நாள் ஒண்ணு வரும்போது கண்டிப்பா நம்மள அதை சாட்சியா கர்த்தர் சொல்ல வைப்பார். இப்போ கோலியாத்துக்கு முன்னாடி யாருமே நம்பாத போது இப்போ என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, எனக்கு ஏற்கனவே ஒரு டைம் இந்த அனுபவம் இருக்குது, கண்டிப்பா ஆண்டவர் என்ன கைவிட மாட்டாரு. அதுவும் பெருமைக்காக சொல்லல, என்ன ஆண்டவர் கைவிட மாட்டார்ன்றதுக்காக சொல்றான். அப்போ தனி ஒரு ஒரு தனியாக. அப்போ வந்து அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் கேட்கிறாங்க, என்ன அந்த கொஞ்சம் ஆடை யார் வசத்துல விட்டாய்? ஆனா இவங்க எல்லார விட தனியா தனியா அவன் இருந்ததுனால அவனுடைய வீட்டுல சாமுவேல் தீர்க்கதரிசி வரும்போது அத்தனை பேரை பார்க்கலும் இவனை மட்டும் என்னவா அபிஷேகம் பண்றாருன்னா தனியா அபிஷேகம் பண்ணாரு. நான் நம்புறேன், நீங்க இந்த உலக வாழ்க்கையில எல்லார விட ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் கர்த்தர் எல்லாருக்கும் முன்னாடியும் நீங்க ஸ்பெஷல் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல வைக்க ஒரு நாள் வரும். கண்டிப்பா கர்த்தர் சொல்ல வைப்பார். ஹல்லேலூயா. யோசேப்பு அவனுடைய சகோதரர்கள் மாதிரி இல்லை, ஒரு ஒரு ஸ்பெஷலா ஒரு தனியா அப்பா கூட போய் படுத்துக்கிறது. ஏன்னா சுத்தி இருக்கிற பிள்ளைங்க யாருக்குமே அப்பா கூட படுக்கிறது பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னு சொன்னா அவர் சும்மா வாயாமே தான் சொல்லிட்டு இருப்பாரு. அப்பா என்ன சொல்லுவாரு? அப்பா சீமாவுக்கு போனா சொல்லுவாரு, அப்பா இந்த தப்பெல்லாம் பண்ணா சொல்லுவாரு. அப்பா வாயை திறந்தாலே யெகோவா தேவன் என்னை எப்படி எல்லாம் நடத்தினா தெரியுமா, என்னை எப்படி எல்லாம் கொண்டு போனா தெரியுமா. ஆனா அங்க இருக்கிற அத்தனை பசங்களுக்கும் அது டார்ச்சரா இருந்துச்சு. சொல்லாதீங்கப்பா, சும்மா அப்படி நடத்தினாரு இப்படி நடத்தினாரு இல்ல. ஆனா இவன் மட்டும் சொல்லுங்கப்பா, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா, அப்படியா தாத்தாவை இப்படியா நடத்தினாரு, அவங்க முன்னாடி இப்படியா நடத்தினாரு, ஒரு ஒரு தனியா. அதனாலதான் ஆண்டவர் தன் சகோதரர்களை பார்க்கலும் அவனை தனியாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. இதுவரையிலும் எனக்கு நான் யாருக்கும் கொடுத்துறாத, நான் யாருக்கும் கொடுத்துறாத, யாரிடத்திலையும் பேசிராத ஒன்றை என் தேவனுடைய சமூகத்தில் பேசி என் இருதயத்தில் எனக்கு யாருக்குமே வை இதுவரைக்கும் இடம் கொடுக்காத ஒரு இடத்துல என் இயேசுவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஒன்றை வைப்பேன் அப்படின்னு இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. உங்களுக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி இதை நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்களை யாரும் பார்க்க முடியாது, உங்களை யாரும் ஸ்டிக் பண்ண முடியாது. ஆனால் பரிசுத்தம் அப்படின்றது, நீதி அப்படின்றது எங்கே ஆரம்பிக்கணும்னா நீங்கள் நீங்கள் பொருத்தனை எடுத்து ஆரம்பிக்க வேண்டிய ஒன்று. நான் போக மாட்டேன், நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள இன்றைக்கு வருவீர்களே ஆனால் நான் நம்புறேன் ஆண்டவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் உங்களை சமாதானமாய் கர்த்தர் வைப்பார்.